வணக்கம். நம்ம காசி தமிழ் சங்கம் மூலயமா காசிக்கு பயணம் செய்தோம். அதை பற்றி வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு நம்ம முதல்ல நேராக பெரம்பூர், சென்னை பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். அங்கேருந்து காசி தமிழ் சங்கம் ட்ரெயின் வந்தது. அதில் நம்ம ஏறி காசிக்கு போயிட்டு வந்தோம். இப்போ பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுதியில் இருக்கிற பிஜேபி ஆளுங்க, அப்புறம் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற முக்கியமான ஆளுங்க, அப்புறம் காசி தமிழ் சங்கத்தில் இருக்கிற முக்கியமான ஆளுங்க, இந்த மாதிரி முக்கியமான ஆளுங்கள்லாம் வந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறவங்கள வரவேற்று பூங்கொத்துலாம் கொடுத்தாங்க. இப்போ காசிக்கு போகக்கூடிய ட்ரெயின் நடைமேடைக்கு வந்துடுது. அதில் ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட்டு நம்மளுக்கு ஒதுக்கியிருந்தாங்க பயணம் செய்கிறவங்களுக்கு. அந்த மூணு கம்பார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெளியே ஸ்டிக்கர்லாம் ஒட்டி டிசைன் பண்ணி ஃபுல்லாக ஏசி கோச்சு தான். அந்த மூணு கம்பார்ட்மெண்ட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த பயணம் செய்ய மேற்கொள்ள இருக்கிறவங்களுக்கு மூணுமே வந்து ஏசி கோச்சு தான். அந்த மூணு கோச்சுலேயும் வந்து வேறு யாருமே வெளியாளுங்க வேறு யாருமே ஏற முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக போலீஸும் போட்டிருந்தாங்க. நம்ம ட்ரெயினில் ஏறி இப்போ கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. வழி அனுப்ப வந்தவங்களாம் நல்லா வழி அனுப்பிட்டு போயிட்டாங்க. போலீஸ் பாதுகாப்பு நிறையா இருந்தது. நம்ம ட்ரெயினில் ஏறினோடனே எல்லாருக்கும் ஒரு பேக் கொடுத்துருந்தாங்க. பேக்கில் ஐடி கார்டு, கேப்பு, அது சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் இந்த கேப் போட்டுக்கணும், ஐடி கார்டு போட்டுன்னு நீங்கள் இறங்கும்போது இறங்குனா தான் எங்களுக்கு வந்து டக்குன்னு அடையாளம் ப கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா கும்பலில் போய் நம்ம மிஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு. அதுக்கடுத்தது உணவு ட்ரெயின்லேயே கொடுத்தாங்க, அவங்களே கொடுத்தாங்க. நல்ல உணவு நல்லா சிறப்பாக இருந்தது, அருமையாக இருந்தது சாப்பாடு. அதேமாதிரி ட்ரெயின் போய் ஒரு ஒரு ஊர்லேயும் நிற்கிற ஸ்டேஷன்லேயும் அந்த பகுதியில் இருக்கிற முக்கியமான ஆளுங்க வந்து நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. யாத்திரை மேற்கொள்ள இருந்தவங்க எல்லாருக்கும் சால்வை, துண்டு ஒரு ஒரு பகுதியில் ஒரு மாதிரி போட்டு பூ தூவி வாத்தியம் மேலதாளங்களோட வாசித்து பொட்டு வச்சு எல்லாமே சிறப்பான ஒரு வரவேற்பு. வழிநெடுக்க இப்போ சென்னையிலேருந்து காசிக்கு போகிற வரைக்கும் வழிநெடுக்கில் ஒரு சின்ன சின்ன ஸ்டேஷனில் நிற்கும் போதும் பெரிய ஸ்டேஷனில் நிற்கும் போதும் நல்ல ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க. அப்புறம் snacks, tea, coffee, biscuit, samosa அந்த மாதிரியும் கொடுத்துருந்தாங்க அந்தந்த பகுதியிலையும். நல்லா வரவேற்பு வந்து நல்லா சிறப்பாக இருந்ததுங்க. எல்லோரும் ரொம்ப ஆட்டம் பாட்டத்தோட வரவேற்பு கொடுத்தாங்க. நல்ல ஒரு வரவேற்பு. ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் ட்ரெயின் நின்று இறங்கி அந்த பகுதியில் இருந்த மக்கள்லாம் ஒன்று கூடி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காசி தமிழ்ச்சங்கம் ஏற்பாடு பண்ணியிருந்ததை எல்லாம் நல்லா சிறப்பாக அனுபவிச்சுட்டு காசிக்கு வந்தாச்சு. காசிக்கு வந்தவொடனே நல்ல சிறப்பான ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க காசியில். காசி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நம்ம கம்பார்ட்மெண்ட்லேருந்து இறங்கி ஸ்டேஷன் விட்டு வெளியே போகிற வரைக்கும் நல்ல ஒரு வரவேற்பும் பாதுகாப்பும் கொடுத்துருந்தாங்க. நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி கம்பளி வச்சுருந்தாங்க, மேட்டு போட்டு அதுல நடந்து போகிற மாதிரி. எல்லோரும் கண்டிப்பாக தலையில் கேப் போட்டுன்னு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு. இப்போ இது காசி ரயில்வே ஸ்டேஷன், அங்கே தான் இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்துன்னுக்குறாங்க. அந்த மாதிரி நல்லா வாத்தியெல்லாம் வாசித்து மாலையை போட்டு பொட்டு வச்சு இந்த மாதிரி சிறப்பான ஒரு வரவேற்பு, நம்மளுக்கே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. இப்போ வெளியே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்த உடனே ஏசி பஸ்ஸு வெயிட் பண்ணியிருந்தது, மினி பஸ்ஸு. ஒரு ஒரு பஸ்லேயும் அவங்கவுங்க அந்தந்த பகுதியில் போய் உக்காந்தாங்க. இது காசி ரயில்வே ஸ்டேஷன். நல்லா ஒரு சிறப்பான வரைபடம்லாம் வரைஞ்சி நல்லா இருந்தது, சுத்தமாக இருந்தது. நம்ம பஸ்ஸில் ஏறினோடனே பஸ்லேயும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பஸ்ஸு இங்கே போகும், இங்கே வெயிட் பண்ணும். ஒரு ஒரு இடத்தையும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துன்னே இருக்கிறாங்க. எங்கே போகுது, எங்கே வருது, என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணுன்ற அந்த ஒரு விஷயத்த சொல்லினே இருக்கிறாங்க. நம்ம போய் இறங்கினோடனே ஹோட்டல், தங்குற ஹோட்டலுக்கு போயிருந்தோம். ஹோட்டலும் நல்லா அலங்காரம் பண்ணி ஹோட்டல்லையும் நல்லா வரவேற்பு கொடுத்து எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு ரூமுன்ற மாதிரி ஹோட்டலில் ரூம்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் ஸ்டார் ஹோட்டல்ஸ் தான், ஏசி ரூம்ஸு அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு ரூம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க, ஒதுக்கியிருந்தாங்க. வயசானவங்களுக்கெல்லாம் கீழே கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் முடிகிற ஏறக்கூடிய ஏறவங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி கொடுத்தாங்க. சாப்பாடு நம்ம ஊர் தமிழ்நாட்டு சாப்பாடு தான். அங்கேயே சமையல் ஆட்களை வச்சு சமையல் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம தேவையான அளவு நம்ம வாங்கி சாப்பிட்டு சாப்பாடை வீணாக்காத சாப்பிட்ணும், முக்கியமானது அதுதான். அங்கேயே வாங்கி எல்லாமே கொடுக்குறாங்க சாப்பாடு விஷயத்துக்கு எல்லாமே. எல்லாம் நம்ம கூட பயணம் பண்ணவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம காசிக்கு போயின்னு இருக்கிறோம்.
போக போறாங்க. இதோ இருக்குங்க ஐயா, இதுல கியூல வாங்க.
அப்புறம் அவங்களே ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இப்போ அவர் பெரியவர் முடியல உட்காந்துருக்காரு. நான் அவர் கூப்பிட்டாரு போங்கன்னு. போனால் சிங்கிளாக போனால் நல்லா இருக்கும். உடனே எல்லாரும்
நம்ம காசியில் என்னென்ன இடம் பார்த்தோன்னாக்கா, காலபைரவர் கோயில், அன்னபூர்ணி ஆலயம், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அது மாதிரி அனைத்து இடங்களையும் இட்டு போயிட்டு நம்மளுக்கு காட்டினாங்க. நம்ம எல்லா இடத்தையும் இந்த மாதிரி சிறப்பான தரிசனம், சிறப்பு தரிசனம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்த எல்லா இடத்தையும் போயிட்டு நம்ம சிறப்பான தரிசனம் பண்ணோம். நல்லா பக்கத்துலேயே போயிட்டு சாமி பார்த்தோம். எந்த ஒரு கூட்ட நெரிசல் தொந்தரவு எதுவுமே இல்லாமல் நல்ல சௌகரியமாக சாமி பார்த்தோம். காசி விஸ்வநாதரை பார்த்தோம், காசி விசாலாட்சி, பைரவர், அன்னபூர்ணி, அந்த மாதிரி எல்லா எல்லா தெய்வங்களும் நல்ல சிறப்பான தரிசனம் பண்ணிட்டு அருமையாக வந்தோம். அடுத்தது நம்ம
Nineteen, twenty.
Ganga ஆரத்தி பார்க்கறதுக்காக இப்போ படகுல போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். படகுல ஏறி உக்காந்தாச்சு. அதுக்குன்னு தனியாக ஒரு படகு ரெடி பண்ணியிருந்தாங்க, போட்டு. அந்த போட்டில் கங்கா ஆரத்தி பா பார்க்குறதுக்காக எல்லாரையும் கூட்டு போயிருந்தாங்க. போட்டில் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எல்லாம் கொடுத்துருந்தாங்க, பிஸ்கெட்டு எல்லாமே. அப்படியே போயிட்டு கங்கா ஆரத்தி நல்லா சிறப்பாக பார்த்துட்டு நைட்டு கங்கா ஆரத்தி நடக்கிற இடத்த நிறுத்திட்டாங்க. கங்கை நதிக்கரையில் போட்டிங் நல்லா பார்த்துட்டு நிறுத்திட்டாங்க. இதுதான் கங்கை நதிக்கரையில் அந்த பிணங்கள்லாம் எரிக்கப்படுகின்றது அந்த பகுதி. கங்கை நதிக்கரையை முழுவதும் சுத்தமாகவும் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கங்கே சுவாமி படங்கள்லாம் நல்லா வரைஞ்சி வச்சுருந்தாங்க. கங்கா ஆரத்தி அதை பார்க்குறதுக்கு ஏ- ஏகப்பட்ட கும்பல்.
தர்ப்பணத்துக்கு நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாளை அமாவாசை தர்ப்பணத்துக்கு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அமாவாசை தர்ப்பணத்துக்கு கோசம் இருக்காங்க. நாளை இதுக்குதான்.
காசி விஸ்வநாதர் கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரம்மியமாக இருக்குது. நைட்டில் பார்க்குறதுக்கு விளக்கு ஒளிகையில் நல்லா ரொம்ப அழகான ஒரு காட்சியாக இருக்குது. கங்கா ஆரத்தி நடைபெறுகிறது. நல்லா சிறப்பான இருந்தது. நம்ம வீடியோவில் பார்க்கறதுனால சின்னதாக தெரியுது, நேரில் பார்க்கும்போது நல்லா சிறப்பாக இருந்தது.
நம்ம கங்கை நதி கரைக்கு நீராடுறதுக்கு இட்டுன்னு குளியல் கங்கை க கரையில் போயிட்டு எல்லோரும் குளிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு இட்டு போயிருந்தாங்க. அவங்க இட்டு போயிட்டு எல்லோரையும் விட்டாங்க. அவங்க எல்லாம் போயிட்டு குளிச்சுட்டு சௌரியமாக அப்படியே வந்தோம். வரும்போது பாரதியார் இல்லம், காசியில் பாரதியார் வ வசித்த இல்லத்துக்கு போயிட்டு பார்த்தோம். பாரதியாருடைய பேத்தி அவங்க, அவங்கக்கிட்ட தான் கொஞ்ச நாள் கலந்துரையாடல் பண்ணோம். அவங்கக்கிட்ட நல்லா பேசிட்டு நல்லா அன்பாக நல்லா பேசினாங்க. பாரதியார் வீட்டை பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அதுக்கு அடுத்தது கலந்துரையாடல் வச்சுருந்தாங்க. ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. கைவினை பொருட்கள் கண்காட்சி அந்த மாதிரி அது ஒரு ஆடிட்டோரியத்தில் நடந்தது. அங்கே கூட்டம் போயிருந்தாங்க. அங்கே கலை நிகழ்ச்சி எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. அங்கே போய் பார்த்துட்டு நம்ம நடராஜர் இருக்கிறார் பாருங்க.
இந்த கைவினைகள் இப்ப இருக்குல்ல, அதுலதான் திவ்யாவோட தங்கச்சி போய் பொருள் இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஆ
இப்ப இதுல பார்த்த உடனே தான் ஞாபகம் வருது.
ஆ நம்ம கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கங்கே வச்சுருந்தாங்க. தமிழ்ச்சங்கம் தமிழ்நாட்டை பற்றி பெருமையாகவே இருந்தது அங்கே போய் பார்க்கும்போது. இதெல்லாம் ஒரு சிறப்பான வரவேற்பு எல்லா இடத்தையும். இதுதான் ஆடிட்டோரியம். இதில் தான் டேபிள் போட்டு அங்கங்கே அவங்க அவங்கள உட்கார வச்சுட்டாங்க. நம்ம போய் எந்த இடத்த வேணாலும் நம்ம பிடிச்ச இடத்த உட்காந்து அங்கே கல கலந்துரையாடல் தான் அது. அவங்களும் சில தகவல்களை தெரிவிப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல் நம்ம அங்கே பேசி தெரிவிக்கலாம். கலந்துரையாடல். அதே இடத்த நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, ஸ்நாக்ஸு எல்லாமே கொடுத்தாங்க. அங்கேயே சாப்பிட்டுட்டு நிகழ்ச்சியை முடிஞ்ச உடனே நம்ம அங்கேருந்து கிளம்புனோம்.
இங்க இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாடுன்னு சொன்னா, சவுத் இந்தியான்னு சொன்னாலே அவங்களுக்கு நினைக்கிறது என்ன, ராமேஸ்வரம்.
அது சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது.
ஆஹ் அதுதான் முக்கியம். வேற எந்த கோயில் அப்புறம் ரெண்டாவது பக்கம் திருப்பதியோ அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அப்புறம் காஞ்சி தொழில் இருக்கிறவங்களுக்கு காஞ்சிபுரம் புடவைன்னு சொல்லுவாங்க. இந்த கனெக்ஷன் நம்மளுக்கு ரொம்ப காலமாவே இருக்கு. காசி.
வெளியில் கைவினைப் பொருட்கள் கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு தேவையான பொருட்கள் அங்கே நம்ம வாங்கிக்கலாம். அதெல்லாம் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். அங்கே எல்லாம் ஒரிஜினலாகவும் தூய்மையானதாக இருந்தது. தேவையான பொருட்கள் அங்கே நம்ம வாங்கிக்கலாம்.
யானை வளம்.
அனைத்து மாநிலத்தினுடைய கைவினைப் பொருட்களினுடைய தயாரிப்புகளும் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதனோட சிறப்பும் அவங்க எடுத்து உரைத்தாங்க. அதை எப்படி செய்யறது என்ன எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணாங்க.
இந்தியாவில் வந்து கங்காருன்றதுக்கு ஒரு அடையாளமா இருக்குது இந்த இடம் வாரணாசியில.
கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த கலை நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அங்கே நம்மளுடைய பரதநாட்டியம், நாட்டுப்புற கலைகள் அனைத்தையும் அங்கே நடைபெற்றது. கரகாட்டம், இந்த மாதிரி நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய நடன நிகழ்ச்சிகள் அனைத்தும் அங்கே நடைபெற்றது. கரகாட்ட நிகழ்ச்சி, அதெல்லாம் பரதநாட்டியம், கரகாட்ட நிகழ்ச்சி, அந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சியும் நடந்தது. அடுத்தது அங்கேருந்து ப அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து காசிலேருந்து கிளம்பி நம்ம திரிவேணி சங்கமம் அங்கே போனோம். திரிவேணி சங்கமத்தில் சிறப்பான வரவேற்பு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு இடத்தையும் வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. திரிவேணி சங்கமத்தில் நம்ம நீராடுறதுக்காக போயிருந்தோம். அங்கே ஒரு இடத்த எல்லாரையும் அசம்பிள் பண்ணி அங்கே கொஞ்சம் இன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அதனுடைய சிறப்பு, அதனுடைய திரிவேணி சங்கமத்தினுடைய சிறப்பு அதெல்லாம் பற்றி எடுத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அங்கேருந்து நம்மளை வந்து ஒரு போட்டில் கூட்டு போனாங்க.
போட்ல கவுண்ட் எடுப்பாங்க.
இது அனைத்தும் வந்து ஒரு பைசா கூட நம்மளுக்கு செலவு இல்லை, எல்லாமே அவங்களுடைய செலவு தான். காசி தமிழ் தங் சங்கம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய செலவு தான் எல்லாமே. இப்போ திரிவேணி சங்கமத்தில் நம்ம பயணிக்கிறோம் படகுல. படகுல பயணம் செய்து அந்த ஆற்றின் நீரையும் காற்று, அங்கே இருக்கிற பறவை, இது எல்லாத்தையும் ரசிச்சுன்னே நம்ம வந்து படகுல பயணம் செய்கிறோம். பயணம் செய்கிறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் அருமையாக இருந்தது. அது சொல்ல வார்த்தைகளே இல்லை. நேரில் போனால் தான் அது அனுபவிக்க தான் தெரியும்.
ஸ்லோ பண்ணிட்டாங்க பாருங்க. இப்ப போனீங்கன்னா பக்கத்துலயே இருக்கும். எல்லாரும் இங்க பாருங்க.
ஒரு ஒரு பகுதியிலையும் நம்மளுக்குன்னு ஒரு கைடு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்தந்த பகுதியில் இருந்தவங்க அவங்க வந்து சில விளக்க உரைகள், அதை பற்றி உன்னோட டவுட்டு இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு நம்ம சந்தேகத்தெல்லாம் எல்லாத்தையும் அவங்க வந்து சரி பண்ணாங்க. நம்மளுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம், அங்கே என்ன எப்படி. இந்த அதை முடிச்சுட்டு போனோடனே மறுபடியும் அயோத்திக்கு இட்டு போனாங்க. அயோத்தியில் ஈவினிங் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி. கலை நிகழ்ச்சியில் ராமாயணத்தை பற்றி ஒரு நாடகம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கு இட்டு போயிருந்தாங்க. அப்போ அந்த இட்டு போன ஆடிட்டோரியத்தின் வெளியே வரவேற்புக்காக எல்லோரும் நடனம்லாம் ஆடி நல்ல சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. அங்கேயே நம்மளுக்கு இரவு உணவும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல ராமாயணத்தை பற்றி நம்மளுக்கு ஒரு சின்ன நாடகம் மாதிரி நடத்துனாங்க. அதை நம்ம அங்கே கண்டு ரசித்தோம். சிறப்பாக இருந்தது அந்த நாடகம். நடன நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நம்மளை மறுநாள் வந்து அயோத்தி ராமர் கோயில் கட்டும் கட்டுமான ப பகுதிக்கு இட்டு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு நம்ம ராமர் கோயில் கட்டுமான பகுதியை எப்படி கட்டுறாங்க என்னன்ட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். அயோத்தியில் போயிட்டு அந்த எப்படி கட்டுறாங்கன்ற விஷயத்தையும் நம்மளுக்கு வந்து தெளிவுபடுத்துனாங்க. அங்கே நம்மளை உட்கார வச்சு அந்த கோயில் இப்படி தான் வருது, இந்த மாதிரி தான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெளிவுபடுத்துனாங்க. தெளிவுபடுத்திட்டு நம்ம அதெல்லாம் முடிஞ்ச உடனே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ட்ரெயினில் ஏறி நம்ம ரிட்டன் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாச்சு. நன்றி, வணக்கம்.